நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா நாளடைவில் என்னாகும், அவங்களோட கிட்னியில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதனுடைய முக்கியமான கருத்தே வாதப்பித்த கபத்தை சரி செய்து நம்மளுடைய ராஜ உறுப்புகளை பலப்படுத்துவதற்காக பயன்படக்கூடியது. சர்க்கரை நோய் வராமல் தடுப்பதற்கும், இல்லை வந்துருச்சு அப்படின்னா மற்ற உறுப்புகள் பாதிக்காமல் இருப்பதற்கும் பயன்படக்கூடிய மருந்து இது. பன்கிராட்டிக் செல்ஸ் எல்லாத்தையும் ரெஜுனேட் பண்ணி உங்களுக்கு இன்சுலின் சுரக்க வைப்பதற்கு இந்த முறை ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
சித்தர்களுக்கு வணக்கம். சித்த டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு எளிமையான அதே சமயத்தில் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு அற்புதமான மருந்து தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இது வந்து ரொம்பவே பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து அப்படின்னு சொல்லலாம். சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு நோய்களுக்குமே அந்த நோய்க்கான மருந்துகள் மட்டும் இல்லாமல் அதனால் வந்து மற்ற விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படாமல் இருப்பதற்கும் சேர்ந்து தான் மருந்து கொடுப்போம். இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா நாளடைவில் என்னாகும், அவங்களோட கிட்னியில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது போல் கண்களில் பாதிப்பை ஏற்படுத்தும், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் மூளையில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ ஒரு சுகர் அப்படின்றது, ஒரு டயபெட்டிக் கண்டிஷன் அப்படின்றது நமக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிளட் பிளட்டில் வந்து பார்த்தோன்னா சுகர் லெவல் அதிகமாக இருக்குது, ஃபாஸ்டிங்கில் போ போஸ்ட் பிராண்டியல் அதிகமாக இருக்குது, இது மட்டும் தான் நம்ம பார்ப்போம். அதை தொடர்ந்து பின் நாட்களில் வரக்கூடிய காம்ப்ளிகேஷனுக்கும் சேர்த்தே மருந்து எடுத்துக்கிறது தான் சித்த மருத்துவத்தினோட ஒரு சிறப்பான அம்சம். அது போல் பயன்படக்கூடிய ஒரு மருந்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது சாதாரணமாக ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் வீட்டில் இருந்தே தயாரிக்கக்கூடிய மெத்தடை தான் நம்ம சொல்ல போகிறோம். இந்த அதாவது மெ மெடிசன் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் சித்தா மருந்துகளை எடுத்தாலும் கூட எடுத்துக்கலாம், அது மட்டும் இல்லாமல் மற்ற வகையான மருந்துகள் எடுத்தாலுமே சேர்த்து எடுத்துக்கலாம். இதை வந்து எடுக்கிறதுனால ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருமா, இல்லை நாங்கள் வந்து மற்ற மெடிசன்ஸ் எடுத்துகிட்ருக்கோம் இதை கம்பைன் பண்ணிக்கலாமா அப்படின்ற கேள்விலாம் உங்களுக்கு நிறைய ஏற்படும். இதனால எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. இது வந்து என்னென்னா, நம்ம அதே சமயம் எனக்கு சுகர் இல்லை, நான் இதை வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதனுடைய முக்கியமான கருத்தே வாதப்பித்த கபத்தை சரி செய்து நம்மளுடைய ராஜ உறுப்புகளை பலப்படுத்துவதற்காக பயன்படக்கூடியது. இன்னொரு முக்கியமான விஷயம், டயபெட்டிக் பொறுத்தளவில் type one diabetic, type two diabetic ரெண்டுவாக இருந்தாலும் ரெண்டு வகையான நீரிழிவு நோயாளிகளுமே இந்த மருந்தை கம்பைன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோ சிறப்பு வாய்ந்த மருந்துக்கு நம்ம வந்து என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, நார்மலாக நம்மளோட வீட்டில் இருந்து கிடைக்கக்கூடியது தான். அதாவது வெந்தயம் எடுத்துக்கோங்க, அது கூட கருவேப்பிலை, அது போல் கருஞ்சீரகம் எடுத்துக்கணும். நார்மல் சீரகம் இல்லையா, நற்சீரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாலு பொருட்களையுமே ச சம அளவாக எடுத்துக்கணும். இதில் முடிஞ்சால் நீங்கள் வந்து வெந்தயத்தை முளைக்கட்டை வச்சு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம இந்த வெந்தயத்தை எப்படி வந்து வில முளைக்கட்டணும் அப்படிங்கிறத டாக்டர் சங்கீதா சித்தாண்ட சேனலில் நம்ம கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி. நார்மலாக நீங்கள் முளைக்கட்டுறதுக்கு பதிலாக நம்ம சொல்லியிருக்க மெத்தடில் நீங்கள் முளைக்கட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது இன்னுமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சர்க்கரை அளவை குறைப்பதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த நாலு பொருட்களையும் சம அளவாக எடுத்து நம்ம அதை வந்து நீங்கள் முளைக்கட்டின வெந்தயமாக இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா காய வச்சுக்கோங்க. காய வைக்காமல் இருந்தால் ஃபங்கஸ் வந்துடும் இல்லையா, காய வச்சுக்கோங்க. அது போல் கருவேப்பிலையை நிழல் காய்ச்சலாக காய வச்சுக்கோங்க. மற்றபடி கருஞ்சீரகம் மற்றும் சீரகத்தை வந்து இளவறுப்பாக வறுத்துக்கோங்க. வெந்தயத்தையும் முளைக்கட்டின பிறகு லைட்டாக வ வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்த பொருட்களை சம அளவாக சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு ஐந்து கிராம் அளவு வெது வெதுப்பான வெந்நீரில் கலந்து எடுத்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், மருந்து ம கலந்துட்டோம் அப்படின்னா ஒரே செகண்டில் அப்படியே குடிக்கிறதுல எந்த விதமான பலனும் இருக்காது. ஒரு நூறு எம்எல் வெந்நீரில் இந்த நம்ம சொன்ன இந்த மருந்தை, அதாவது டயபெட்டிக்கான ப்ரிவென்டிவ் மெடிசன் கூட சொல்லலாம். நம்ம சர்க்கரை நோய் வராமல் தடுப்பதற்கும், இல்லை வந்துருச்சு அப்படின்னா மற்ற உறுப்புகள் பாதிக்காமல் இருப்பதற்கும் பயன்படக்கூடிய மருந்து இது. இதை நம்ம வந்து என்னென்னா ஒரு ஃபைவ் கிராம் அளவு நூறு எம்எல் வ சுடுதண்ணீரில் வெந்நீரில் கலந்துக்கிறோம். இதை சிப் பண்ணி சிறு சிறு அளவாக குடிக்கும் பொழுது தான் நம்ம சொன்ன முழுமையான சத்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்ம இதை அப்படியே குடிச்சிட்டோம் அப்படின்னா அதில் அதிகப்படியான நன்மை கிடைக்காது. ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் தான் பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதே நீங்கள் அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி இதை உமிழ்நீரோட கலந்து குடிச்சிங்க அப்படின்னா உமிழ்நீரில் டயாலின் என்று சொல்லக்கூடிய ஒரு என்சைம் இருக்கும். அந்த டயாலின் என்சைமோட கலந்து இந்த மருந்து உள்ளே போணுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த இன்சுலினை திரும்ப வந்து ரெஜுனேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஏன்னா பேன்க்ரியாஸில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸோட சோர்ந்து போய், அதாவது ஸ்லக்கிஷ் ஆகி போய் அதோட சு சுரக்கும் தன்மை குறைஞ்சி போயிருந்திருக்கும். பேன்க்ரியாட்டிக் செல்ஸ் எல்லாத்தையும் ரெஜுனேட் பண்ணி உங்களுக்கு இன்சுலின் சுரக்க வைப்பதற்கு இந்த முறை ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. உங்களோட சர்க்கரை அளவை எளிமையான முறையில் குறைப்பதற்கும் சர்க்கரையிலேருந்து தீர்வு கிடைப்பதற்கும் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.